வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 10 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே 2 புயல்கள், நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே காற்று சுழற்சி சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது, முன்னேறவில்லை. புதிய காற்று சுழற்சி தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடாவை வந்தடைந்திருக்கிறது. இரண்டும் ஒன்றிணைந்து 23ஆம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டின் கரைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இலங்கைக்கு நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் தலைப்புச் செய்தி. தற்பொழுது ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் மேலிருந்து குடைபோல் தரையை நோக்கி குளிர்காற்றை, அதாவது குளிர்ந்த காற்றை, பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய காற்றை, மேக உருவாக்கத்திற்கு சாதகம் இல்லாத ஒரு அமைப்பை இறக்குகிறது. இதன் காரணமாக பகலிலே இன்றைக்கு வெப்பம் ஈரோடு மாவட்டத்திலும் கரூர் மாவட்டம் கரூர் பரமத்திலும் 35 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. ஆக இது வழக்கமாக பதிவாகிட்டு இருக்கிறது தான். கடந்த ஒரு வாரமாக 35, 34.8, 35.2 என்று முன்னும் பின்னும் 1 டிகிரி 2 டிகிரி, அதாவது புள்ளியில் 35.2 இல்லைன்னா 34.8 என்று முன்னும் பின்னும் 35 ஒட்டி இருந்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் ஈரோடு கரூர் பரமத்தி, அதே கரூர் பரமத்தியில் குறைந்தபட்ச வெப்பநிலை நேற்றைக்கு இரவு நள்ளிரவு 2:30 மணிக்கு, அதாவது அதிகாலையில் எவ்வளோ பதிவாயிருக்குன்னா அதுவும் கரூர் பரமத்தியில் 16 டிகிரி. ஆக அதிகபட்ச வெப்பநிலை 35, குறைந்தபட்ச வெப்பநிலை 16, ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு ஒரே ஊரில் 19 டிகிரி வேறுபாடு. ஓகே, இதுதான் தொடரும். இயல்பை விட அதிக வெப்பமான பகுதினா கரூர், கோயம்புத்தூர் மாவட்டங்கள். இது இயல்பை விட வெப்பம். நான் சொல்றது அதிக வெப்பம் அனல் காற்றுன்னு சொல்லலை. இயல்பாக இந்த தேதியில் கரூர்லையும் கோயம்புத்தூர்லையும் என்ன அளவு வெயில் இருக்குமோ அதை விட கொஞ்சம் கூடுதல். இயல்புக்கு குறைவான வெப்பம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். பாக்கியெல்லாம் இயல்பான அளவிலே இருக்கிறது வெப்பம். அதே போல குறைந்தபட்ச வெப்பநிலை மிகவும் குறைந்துள்ளது நீலகிரி மாவட்டம். குறைந்தபட்ச வெப்பநிலை பெரிய மாற்றம் ஏனைய மாவட்டங்களில் இல்லை. ஓகே, மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் தென்னரை கோளத்தில் இருந்து கொண்டு அது மொரீஷியஸுக்கோ ஆஸ்திரேலியாவிற்கோ பாதிப்பை கொடுக்காமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய அந்த இருவேறு நிகழ்வுகள் வட அரைக்கோள குளிரை ஈர்க்கிற காரணத்தினாலே தொடர்ந்து இந்த குளிரும் அதிகாலை பனிப்பொழிவும் காலை வரை நீடிக்கும் பனிப்பொழிவும் மூடு பனிப்பொழிவும் குளிரும் இருந்து கொண்டுதான் இருக்கும். பகலிலே வெப்பம் இந்த 35 டிகிரி இருந்து கொண்டிருக்கும். 36க்கு மேல் போக வாய்ப்பில்லை பிப்ரவரியில். அதை முதல்ல புரிஞ்சுங்க, பயப்பட வேண்டாம். 36 என்பது 96.8 தான் உடல் வெப்பம், சராசரி வெப்பம், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தபடியாக மழை பொறுத்த வரைக்கும் 22, அதாவது 11, 12, 13, 14 எதிர்பார்க்கப்பட்டது மிரட்டு வானிலை மட்டும்தான். இலங்கைக்கு லேசான தூறல் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு மிரட்டு வானிலை, அறுவடைக்கு அச்சப்படுத்தும் வானிலையாக இருக்குமே தவிர அதில் தூறல் கூட விடாது. ஆகவே கவலைப்பட வேண்டாம். 22ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 23 கூட பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் 2 நாள் தாமதமாக வருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதன் காரணமாக 23, 24, 25 அல்லது 24, 25, 26, 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக இலங்கைக்கு கனமழையும் தமிழ்நாட்டிற்கு லேசான மிதமான மழை பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இலங்கையை ஒட்டி உள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென்கடலோரம், டெல்டா, இதற்கு மட்டும் மிதமான மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த மாத இறுதி வாரத்தின் இறுதி நாட்கள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து 28 நாள் தான். 24லிருந்து 26 வரை. ஒருவேளை 24 என்பது 25 கூட மாறலாம், அப்படின்னா 27 வரை போகும். புரியுதுங்களா? எது எப்படியோ அதிலிருந்து அடுத்து தள்ளி போகும். பிப்ரவரி மாத நிகழ்வு வந்து 2ஆம் தேதிங்கிறது 4ஆம் தேதியாக மாறும். அப்போது 14ஆம் தேதியாக மாறும். அது மார்ச்சில் மார்ச் மாதம் 2ஆம் தேதிங்கிறது 4ஆம் தேதியாகும். மார்ச் 12 22 12 என்பது மார்ச் 14 ஆகவும், மார்ச் 22 என்பது 24 மாறும். காரணம் நிகழ்வுகளோட இடைவெளி, நகருதல், இதெல்லாமே. மழைப்பொழிவு 24, 25, 26 இருப்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளணும். அந்த தேதியில் அறுவடையை வைத்துக் கொள்ள வேண்டாம். முடிந்தால் 23ஆம் தேதிக்குள் அறுவடை செய்ய பாருங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. அப்டேட் முதல்ல முக்கியம். அந்த மழை எந்த மாவட்டத்துக்கு, ஒருவேளை நம்ம வந்து மிதமான மழை எதிர்பார்க்கிறோம், கனமழையாக கூட தமிழ்நாட்டுக்கு அமையலாம். கனமழை எதிர்பார்க்கிறோம், அது தூரி விட்டு கூட போகலாம். ஏன்னா இது தமிழ்நாட்டுடைய மழைக்காலம் அல்ல, இது குளிர்கால மழை. நிகழ்வு இந்த நேரத்தில் முன்னேறி வருவதே கடினம். ஆனால் முன்னேறி வருவதற்கு சாதக அமைப்பாக கடல் வெப்பம் இருக்கிற காரணத்தினாலே, வளிமண்டலம் மற்றும் சாதகம் இல்லாமல் இருக்கிற காரணத்தினால போராடுகிறது. ஆனால் மார்ச் 21 சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு வளிமண்டலமும் சாதகமாகிவிடும். மார்ச் மாதத்தில் கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே கோடை மழை இருக்கிறது. மார்ச் பிற்பகுதி இறுதி வாரத்தில் கண்டிப்பாக இருக்கு. ஏப்ரல் மே கோடை மழை இருக்கு நல்லா. அது நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், அதை திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துறேன். ஏனென்றால் இந்த பிப்ரவரி 24 நிகழ்வை இந்த அளவிற்கு ஏறி வரும் என்று நான் யோசிக்கவில்லை. இருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. 23 24 நிகழ்வே ஏறி வருகிறது என்றால் அப்போ மார்ச் ஏப்ரல் கேட்கவே வேண்டாம், நல்ல சாதகம் கொடுக்கும். ஏப்ரல் மே நல்ல சாதகம் இருக்கும். ஆகவே மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏப்ரல் மே மாற்றம் இல்லை. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயில் பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில். ஒரு சில நாள் அனலாக இருந்தாலும் அந்த நாளில் மட்டும்தான். ஒட்டுமொத்த அந்த மாதத்தின் சராசரி வெப்பத்தை பார்க்கும் பொழுது, ஒட்டுமொத்தத்தை கூட்டி வகுக்கும் பொழுது, சராசரி பார்க்கும் பொழுது சராசரிக்கு குறைவாகவோ அல்லது சராசரி வெப்பம் தான் இருக்கும். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கோடை மழை 4 நாள் 3 நாள் பெய்தாலும் கனமாக பெஞ்சிடும். அப்போ சராசரிக்கு கூடுதல் கோடை மழையை ஏற்றிவிடும். அதாவது 28 நாள் 27 நாளைக்கு வெயில் அடித்தாலும் 2 நாளில் மழை பொழிஞ்சிடும். அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாதத்தில் 4 நாள் கூட நீடிக்க வாய்ப்பு இருக்குது சில நாட்கள், சில மாதம் ஏப்ரல் மேல. ஆனால் சில 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வு இருக்குது. ஆனால் தூறல் சாரலை கொடுக்கும். ஆனால் மாதம் ஒரு நிகழ்வு வலுவாக இருக்கும் ஏப்ரல் மேல, மாற்றமில்லை. மீண்டும் ஒரு முறை 23க்கு மேல் இந்த மாத இறுதி நாட்களில் தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். இது அறுவடை விவசாயிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை நினைவில் கொண்டு அப்டேட்ஸோடு இணைந்திருக்கணும். மார்ச்சில் மழை இருக்குது, ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். மழையை நம்பி எந்த விவசாயம் செய்யக்கூடாது. மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். மழையே ஒரு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்குது. கோடையில் கண்டிப்பாக பலத்த மழை இருக்குது. பண்ணை குட்டைகளை நிரப்பும் மழை கோடையில் இருக்குது. அதான் நான் சொல்லலாம். அது எந்த மாவட்டம் என்பதை வரக்கூடிய நாட்களில் உறுதிப்படுத்தலாம். கண்டிப்பாக ஒரு வடக்கோ அல்லது தெற்கோ ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 மாவட்டம் 10 மாவட்டம் வரைக்கும் கூட நிறைய மழைப்பொழிவை கோடையில் கொடுக்கும். கோடையில் மழைப்பொழிவு இருந்தால் தென்மேற்கு பருவமழை குறைந்துவிடும் என்று நினைத்துவிடக்கூடாது. தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. நிகழ்வுகளால் கொடை முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. அணைகள் ஏற்கனவே நிரம்பி இருக்கிறது. இறங்குமுகத்துக்கு போனாலும் மீண்டும் நிரப்பும் மழை. இந்த ஆண்டு ஜூலைக்குள்ளேயே அணைகள் நிரம்பிடும். ஜூன் மாதமே அணைகள் பல அணைகளை நிரப்பும். ஆக தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு நாடெங்கும் சிறப்பாக இருக்கும். விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும். 75% இடங்களுக்கு விவசாயம் செழிக்கும் அளவில், நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தும் அளவிற்கு இந்த ஆண்டு மழை இருக்கும். 25% பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். அதே போல தான் வடகிழக்கு பருவமழையும். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சிறப்பாக அமைந்த காரணத்தினால நெல் உற்பத்தி தமிழ்நாட்டிலே சிறப்பாக அமைந்திருக்கிறது. தேவைக்கு அதிகமான உற்பத்தி, இப்போ சேமிக்க இடமில்லாமல் வெளி மாநிலங்களுக்கெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு நிறைய நெல் உற்பத்தி ஆகியிருக்கிறது. இன்னும் அறுவடைக்கு நிறைய அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இன்னும் அறுவடை இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய 2025 பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும். நாட்டில் பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயம் செழிக்கும், அதில் பிரச்சனை இல்லை. பெரும்பாலும் உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை தரும் வடகிழக்கு பருவமழை. கடலோரம் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்குது சில மாவட்டங்களுக்கு. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பற்றாக்குறை இருக்காது. 2025 மழை ஆண்டு எனலாம். கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. கண்டிப்பாக ஐஓடி மற்றும் லானினா அமைப்பு எல்லாமே சாதகம். வளிமண்டலம் சாதகமானதும் கோடை மழை கை கொடுக்கும். அதற்கு முன் பிப்ரவரி 24, 25 2-3 நாள் மழை வாய்ப்பு இருக்கிறது. அப்டேட்ஸ் அவசியம், பார்த்து பயன்பெறுக. நன்றி.